அன்பு சகோதரர் கோவிந்தராஜ் ஐயா அவர்களின் பிறந்த நாள் விழாவில் வாழ்த்துரை வழங்க எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு அனைத்து ஆளுமைகளுக்கும் நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறேன். எனக்கு அன்பு சகோதரர் கோவிந்தராஜ் ஐயா அவர்கள், நாங்கள் ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி சென்னை புதுடெல்லியில் ஜந்தர் மந்தரில் தேசிய திருக்குறளை தேசிய நூலாக்க வேண்டியும், நீதிமன்றத்தில் தமிழ் மொழியிலேயே வழக்காட வேண்டும் என்றும், ஆட்சி மொழியாக தமிழ் மொழி வர வேண்டும் என்று 3 கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி ஜந்தர் மந்தரில் உண்ணாநிலை அறப்போராட்டம் நிகழ்த்த அகில உலக தமிழ்ச் சங்க கவிஞர்கள் சங்கம் மூலமாக டெல்லி பயணம் சென்றோம். அப்போது அங்கே அகில இந்திய தமிழ்ச் சங்க தலைவரான அன்பு சகோதரர் கோவிந்தராஜ் ஐயா அவர்களை சந்தித்தோம். அப்போதே அவர் ஒரு சிறந்த ஆளுமையாளராக, ஒரு பண்பாளராக எப்படியெல்லாம் அந்த அறப்போராட்டத்தை கலந்து கொண்டு அதை வடிவமைக்க வேண்டும், ஒருங்கிணைப்பு செய்ய வேண்டும் என்று தானாகவே முன்வந்து அப்படியே ஒரு விவேகத்தோடு, நல்ல மனதோடு, எண்ணத்தோடு, நம்ம வந்த வழி தனி வழி, அவர்கள் வேறு பேரு அப்படி என்று கருதாமல் எங்களையோடு இணைந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த உண்ணாவிரத நிலை போராட்டம் முடிந்த அடுத்த மறுநாள் அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான இடங்கள் எல்லாம் சுற்றி பார்க்குவதற்கும் ஒரு பேருந்தை ஏற்பாடு செய்து எங்களை எல்லாம் அழைத்து கொண்டு சென்று வழி நடத்தி வீட்டிற்கு கூட்டி கொண்டு வந்து சேலம் வரைக்கும் ஒன்றாக தான் நாங்கள் வந்தோம். அந்த வகையில் எங்களுக்கு அறிமுகமான கோவிந்தராஜ் ஐயா அவர்கள் அத்தோடு விடவில்லை, எங்களை மீண்டும் அந்த உண்ணாநிலை போராட்டத்தில் கலந்து கொண்ட 133 கவிஞர் பெருமக்கள் அனைவரையும் தன்னுடைய அகில இந்திய தமிழ் சங்கத்திற்கு வரவழைத்து பாராட்டி விருதினை கொடுத்து பொன்னாடை போத்தி எங்களையெல்லாம் வாழ்த்தி மகிழ்ந்தார். அப்ப பாருங்க, ஒரு மனிதனுடைய பண்பு அவர்கள் வளரும் போதே, ஒரு சிலரை வாழ்த்தும் போதும் அவர்களை பாராட்டும் போதுமே அவர்கள் வளர தொடங்கி விடுவார்கள். அன்று தொடங்கினார் அண்ணா சகோதரர் அவர்கள் தமிழ் வளர்ச்சியின் மீது உள்ள பற்றின் காரணமாக கவிஞர்களாகிய எங்களை வரவழைத்து வாழ்த்து தெரிவித்த வள்ளல் குணம் கொண்டவர் என்றுதான் நான் சொல்ல வேண்டும். இந்த செயலின் மூலமாகவே அவர் என்றும் எங்கள் மனங்களில் நீங்கா இடம் பிடித்துள்ளார். அது மட்டுமல்ல, நான் ஒரு கரூர் மாவட்டத்தில் கிருஷ்ணராயபுரம் ஒன்றியத்தில் ஒரு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியேற்கிறேன். எனக்கு ஒரு நாள் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கிறார், அகில இந்திய தமிழ் சங்கத்தின் இயக்குனர் ஆ கலா என்று வந்திருந்தது.
நான் அதை பார்த்த உடனேயே நான் பிரமிப்பானே, அதிர்ச்சியானேன். என்னடா இது, நமக்கு சம்பந்தமே இல்லை, அந்த குழுவில் நம்ம உறுப்பினரும் ஆகலை, நம்ம ஜந்தர் மந்தர் உண்ணாநிலை போராட்டத்துக்கு போனதுனால நம்மளை கூப்பிட்டே அவர் நமக்கு பாராட்டு கொடுத்தாரு. ஆனாலும் நமக்கு இந்த ஒரு உயரிய பொறுப்பான ஒரு பதவியை கொடுத்திருக்காரே, அப்ப அவர் எப்படி நம்மளை தேர்ந்தெடுத்தார்? உடனே ஐயா அவர்களுக்கு அலைபேசியில் தொடர்பு கொண்டு, ஐயா என்னிடம் நீங்க சரியாக பழகியது கூட இல்லை, எனக்கு எப்படி இவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுத்துருக்கிறீங்க, எனக்கு என்ன தகுதி இருக்கு, நான் எப்படி இந்த பொறுப்பில் இருந்து நான் உங்களுக்கு நான் பணியை செய்ய முடியும், என்னோட ஆசிரியர் பணி செய்வதற்கே எனக்கு காலங்கள் நேரங்கள் போதாத காரணமாக இருக்கும்போது நான் எப்படி உங்களால் இணைந்து தமிழ் தொண்டாற்ற முடியும் என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் சொன்ன விளக்கம் என்னை அதிர்ச்சியிலும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அம்மா, உங்களுடைய சூழ்நிலை தெரியும், நீங்க எந்த உங்களுடைய திறமை என்ன என்பது நான் அறிவேன். நிச்சயமாக இந்த பதவி உங்களுக்கு ஏத்தமான ஒரு பதவிதான். நீங்க அந்த பதவியில் இணைந்து சிறப்பாக செயல்படுவீர்கள். என்னுடைய பணிக்காலம் இன்னும் 3 ஆண்டுகள் இருக்கின்றன. அந்த 3 ஆண்டு கால இடைவெளியில் உங்களால் முடிந்த நேரங்கள் வந்து எங்களோடு பணியாற்றுங்கள். ஓய்வுக்கு பிறகு முழுமையாக எங்கள் சங்கத்தோடு இணைந்து பணியாற்றுங்கள் என்று எனக்கு ஒரு வழிகாட்டியாக, ஒரு ஞான குருவாக என் முன்னே அவர் எனக்கு சொன்னார். இந்த காலத்தில் இளைஞர்களாக இருக்கவரெல்லாம் இளைஞரை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் ஓல்டு, ஓல்டு is gold அப்படிங்கிற மாதிரி எங்களெல்லாம் ஒதுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்க இந்த காலத்திலும் ஒரு ரிட்டையர்ட் ஆகக்கூடிய, ஓய்வு பெறக்கூடிய, ஒரு 3 வருடமே பயணிக்கக்கூடிய ஒரு பெண்மணியான எனக்கும் ஒரு வாய்ப்பினை வழங்கி தமிழ் சங்கத்திலும் ஒரு உறுப்பினராக்கி அகில இந்திய தமிழ் சங்க இயக்குனர் என்ற ஒரு பதவியும் கொடுத்து என்னையும் வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, எனக்கு தமிழ் மீதே வரக்கூடிய பற்றினை மேன்மேலும் மெருகேற்றும் விதமாக எனக்கு அவருடைய பத்திரிகையெல்லாம் முன்னிலை, தலைமை, வாழ்த்துறை அப்படியெல்லாம் பல பல பொறுப்புகளை எல்லாம் கொடுக்கிறார். நான் இன்னும் சொல்ல போனா, நான் ஒரு ஆரம்ப பள்ளியில் படித்தவங்க, அரசு பள்ளியில் தான் படித்தேன். மேடை அறியேன், மைக் அறியேன், எந்த ஒரு திறமையும் இல்லாமல் அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கும் என்று நினைத்து பாருங்கள். அப்ப எந்த வாய்ப்புமே இல்லாம அரசு பள்ளியில் படித்த ஒரு மாணவி தான் நான். 21, 22ஆம் கல்வியாண்டில் கொரோனா காலங்களில் நான் வீடு தவறாம ஒவ்வொரு வீடா போய் என்னோட பள்ளி மாணவர்களுக்கு பாடம் நடத்தினேன். வீட்டில் மரக்கன்றுகளை கொடுத்தும் காய்கறி விதைகளை கொடுத்தும் கொரோனா காலத்திலும் நட்டேன். நட்டே ஊரடங்கு காலங்களில் காய்கறி இல்லாமல் தவித்த காலத்தில் என்னுடைய பள்ளி ஊர் உள்ள மக்கள் அனைவருக்கும் காய்கறிகளை வழங்கினேன். அந்த பணி செய்தமைக்காக எனக்கு தமிழக அரசு நல்லாசிரியர் விருதை கொடுத்திருக்கிறார்கள். அப்ப அந்த விதமான பணியை செய்து மட்டுமே இருந்த என்னை tamil பணியிலும் ஈடுபடுத்திய பெருமை நம்மளுடைய அன்பு சகோதரர் கோவிந்தராஜ் ஐயா அவர்களையே சாரும். இந்த ஒரு பெரிய இந்த பிறந்த நாள் விழாவிலும் என்னை வரவேற்று, அம்மா நீங்கள் வாருங்கள், உங்களை வாழ்த்துறையிலும் போட்டிருக்கேன், முன்னிலையிலும் போட்டிருக்கேன். நேற்று இரவு கூட அம்மா கட்டாயமாக நீங்கள் வந்து விடுங்கள், ஏன்னா நான் கொஞ்சம் வரக்கூடாத சூழ்நிலையில் இருந்தேன். இருந்தாலும் அவர் என்னை விடவில்லை. இரு முறைகள் போன் செய்து நீங்கள் அவசியம் கலந்து கொள்ளுங்கள் என்று ஒரு அரிய பெரிய ஒரு வாய்ப்பினை வழங்கினார்கள். இந்த மாதிரி ஒரு தலைவரை நாம் எங்கு காண முடியும்? அத்தகைய பெருமை வாய்ந்த நம்மளுடைய ஐயா அவர்கள் நியூ டெல்லியில ISA coaching படித்தவர், ஃபவுண்டர் சேர்மன் ஆஃப் யூனிக் அகாடமியினுடைய தலைவராக இருக்கிறார். Chaitanya Institute of Continuing in Education Trust, general president of அகில இந்திய தமிழ்ச் சங்கம், செக்ரட்டரி ஆஃப் சேலம் மாவட்டம் முதமொழி சங்கம், director of Lions Club of Malvin Metro, proprietor G7 TV, மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்காக ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில் சிறந்த அற்பரிய பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடியவர். அப்புறம் கல்லூரிகளிலும் கவர்மெண்ட் காலேஜிலேயும் ப்ரொஃபஸராக அந்த செமினார் எடுக்கக்கூடிய ஒரு சிறந்த சிறப்புரையாளர். Training the students of government exam TNPSC group தேர்வு எழுதுறவங்களுக்கு ஊக்கப்படுத்தும் விதமாக அவர்களுக்காக பாடம் நடத்துவதற்கான கோச்சிங் சென்டர் வைத்து நடத்தக்கூடியவர். சிந்தனை துளிகள், Tamil the sweetest is our joy and pleasure, நன்னெறி நாடுக, police exam guide, TNPSC Indian history model questions என்ற 5 நாவல் 5 புத்தகங்களை வெளியிட்ட ஒரு சமுதாய நோக்கு உள்ளவர். இன்னும் அடுக்கிக் கொண்டே போகலாம். பலவிதமான விருதுகளுக்கு சொந்தக்காரர், பல்முக திறனாளி. இவர்களை இன்று வாழ்த்துவதற்காக எனக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கிய அகில இந்திய தமிழ்ச் சங்க நிறுவனருமான அன்பு சகோதரர் கோவிந்தராஜ் ஐயா அவர்களுக்கும் மற்றும் என்னுடைய உரையை கேட்டுக்கொண்டிருந்த அனைத்து சான்றோர்களுக்கும் நன்றி கூறி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.